kuladeivam கோவிலுக்கு எதுக்காக போயிட்டு வரணும், அதை பற்றி.
ஊருக்கு ஒரு தேவதை, அதே மாதிரி குலத்துக்கும் ஒரு தேவதை. அப்புறம் இஷ்ட தேவதை. சில பேருக்கு முருகர் மேலே பக்தி வரும், சில பேருக்கு கண்ணர்னா கிருஷ்ணர்னா கிருஷ்ணர் மேலே பக்தி இருக்கும், சில பேர் விநாயகர்னு சொல்லுவாங்க. எந்த பேர் சொன்னால் கூட அந்த கடவுள் ஒன்று தானே, வேற வேற பேரில் ஒரு கடவுளில் எனக்கு தனிப்பட்ட ஒரு சம்பந்தம் கடவுளுக்கிட்ட உண்டாகிறதுக்கோசரம் தான் நம்ம இஷ்ட தெய்வம்ன்றோம். அதையே கொஞ்சம் பெருசாக பண்ணி குல தெய்வம்னாக்கா நம்ம வீட்டில் எல்லாருக்கும் இஷ்டப்பட்ட ஒரு கோவிலும் குல தெய்வம்னு சொல்கிறோம். பரம்பரையாக அந்த அந்த கோவிலில் தொழுந்துட்டே வந்திருக்காங்க, அதனால அது குல தெய்வம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த குலத்தில் சம்பந்திகள், பாதாயாதி, பங்காளி எல்லாருக்கும் சேர்ந்து அது ஒரு குல தெய்வம்ன்றோம். அதே மாதிரி கிராம தேவதை, ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தேவதை இருக்குது. நீங்கள் கர்நாடகத்தில் வந்து நீங்கள் நாடு தேவதைன்னுவாங்க, அரசருக்கே ஒரு தேவதை. அதாவது பல ரூபத்தில் பல பேரில் தொழிலக்கூடியது ஒரே கடவுள் தான். அந்த கடவுள் நம்ம இதயத்திலேயே இருக்கிறார் அப்படின்னு நம்ப வேணும்.